அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கோலப்பொடி எப்படி மிக்ஸ் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம L two A I சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோலமாக வந்து பொங்கலுக்காக ஒரு ஆறு கலர் வாங்கி வச்சுருக்கேன். அது கோலப்பொடியோட எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஒரு அஞ்சு டீ கப் அளவு டப்பாவில் கோலமாக கொட்டிக்கணும். அதில் ஒரு பேக்கெட் அளவு கலர் பொடி கொட்டிக்கணும். அதில் நம்ம டப்பாவை நல்லா ஷேக் பண்ணோம்னா கலர் பொடி உங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறோம் இல்லையா, இஞ்சி பூண்டு விழுதோட டப்பா. இதை நம்ம சேவ் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு பொருளுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் தேவைப்படும். தேவைப்படும் போது நமக்கு அது கிடைக்காது. அதனால் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொங்கல், தீபாவளி இல்லை டெய்லியுமே உங்களுக்கு அழகான கலர் பொடி கோலம் நீங்கள் வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததாக எந்த மாதிரி வீடியோ போடணுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.